வணக்கம் நேயர்களே. மகர சங்கராந்தி பொங்கல் அற்புதமாக அனைவராலும் கொண்டாடக்கூடிய தமிழர் திருநாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அனைத்து தேசங்களில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு மகர சங்கராந்தி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிதாக அமைய வேண்டும் என்பதற்காகவே இனிப்பை வைத்தார்கள். சூரிய பகவான் இனிப்பை வழங்கி நமக்கெல்லாம் இனிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக மகர சங்கராந்திக்கு பொங்கல் வைப்பது அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த மகர சங்கராந்தியில் தான் பொங்கல் வைக்கிறோம். இந்த மகர சங்கராந்தின்னா சங்கராந்தினா சேருவது. அது வந்து மகரத்தில் சூரியன் வரும்போது மட்டும் ஏன் அப்படின்னு கேட்டால், மகரம் என்பது நமக்கு ஏற்கனவே தை மாதம் ஒன்றாந்தேதி தான் மகரம். தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் தமிழர்கள் பண்பாடு. வழி பிறக்கும்னா என்ன அப்படின்னா, விவசாய பணியிலேருந்து இருக்கக்கூடிய விவசாயம் பண்ண அத்தனை விதமான பொருள்களும் ஈல்டாக தை மாதத்தில் வரும் அப்படிங்கிறதுனால. ஸோ தை அப்படிங்கிறதுக்கான எல்லாத்தையும் தைப்பது என்பது சேருவது என்பது பொருள். தை, இதை தைப்பா அப்படின்னா ஒன்றோட ஒன்று இணைப்பதுன்னு அர்த்தம். ஸோ இணைப்பதற்கான வாய்ப்பு சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு மகரத்தில். ஆகவே மகர சங்கராந்தி அப்படின்னு வச்சோம். அதற்கு மட்டும்தான் சூரியன் பொங்கல் அப்படின்னு வைப்போம். இது ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். இன்னும் சொல்லப்போனால் நம்ம வட தேசங்களில் அதற்கு வந்து மகர சங்கராந்தின்னு ரொம்ப அற்புதமான ஒரு புனித நீராடுதல், அதற்கு வேண்டிய சூரிய வழிபாடுகள்லாம் மிகச்சிறந்த அளவில் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான ஒரு இனிமையான நாளில், மகிழ்ச்சியான நாளில் எல்லா விதமான மக்களும் மகிழ்ச்சியோடு இருக்கணும். விவசாய பணியில் இருக்கிறவங்க, அதேமாரி இந்த கால்நடைகளுக்கும் சொல்கிற மறுநாள் வந்து மாட்டுப்பொங்கல்னு சொல்லுவோம். மாட்டுப்பொங்கல்னால் என்ன அப்படின்னா, மனிதனுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற ஜீவராசிகள் உயிரினங்களுக்கும் அதை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய பெரு எண்ணமாக இருந்தது. அவங்கள கௌரவிக்கணும். உழவர் திருநாள்னு சொல்லுவோம். வருடம் முழுவதும் உழைக்கக்கூடிய கால்நடைகள் அவங்கள அங்கீகரிக்க, அவங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய, அவங்களை அவங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய பல நிகழ்ச்சிகள்லாம் இந்த தை மாதம் ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி மூணாந்தேதி காணும் பொங்கல் சொல்லக்கூடிய விசேஷத்தெல்லாம் எல்லாரும் எல்லா விதமான வீட்டில் மனமகிழ்ச்சி, எல்லா உறவுகள்லேருந்து இருக்கக்கூடிய வாழ்த்துக்கள், எல்லா உறவுகளுக்கான அங்கீகாரங்கள், இதெல்லாம் ஏற்படணும். இந்த வருடம் அப்படி ஒரு அற்புதமான வருடம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லாமல் புதுசாக பிறக்கக்கூடிய வருடம் தமிழ் ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது குரோதின்னு வருது. அதற்கு சிறப்பான மங்களநாயகன் சொல்லக்கூடிய செவ்வாய் வரப்போகிறாரு. மகிழ்ச்சியான ஒரு மாதமாக கொடுக்க போகிறாரு. ராஜகிரகம். ஆகினால இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிறது, ஏன்னா இந்த சங்கராந்திலேருந்து திரும்ப அடுத்த சங்கராந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தான் போகும். ஆகவே இந்த மகர சங்கராந்தி தை மாதம் ஒன்றாந்தேதி மாதப்பிறப்பு, அது மட்டும் இல்லாமல் மகர சங்கராந்தி பொங்கல், இனிமையாக எல்லா விதமான நாட்டு மக்களும் பரஸ்பரம் நல்ல நட்புகளை, இன்னும் சொல்லப்போனால் நட்புங்கிறது நாம் உறவுகளை புதுப்பிக்கிறது, நட்புகளை புதுப்பிப்பது, நட்புகளை மேலும் மேலும் வந்து வலுப்படுத்துவது, இதெல்லாம் வந்து இந்த மகர சங்கராந்தியில் தான் நடக்கணும், நடக்கும், நடக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் நீங்கள்லாம் பெற வேண்டும், திடகாத்திரமான ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.